வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சப்பாத்திக்கு ஒரு அருமையான சப்ஜி. ஒரு பேனில் ஒரு அரை கப் கோதுமை மாவை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும் வாணலியில். அப்படி எடுத்துட்டு அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பட்டை, பெருஞ்சீரகம், தேஜ் பத்தா, அதில் 2 குடமிளகா, 2 பெரிய தக்காளி. தக்காளியை கீறின மாதிரி போட்டிருக்கேன், அது தானாகவே இதழ் இதழாக பிரிஞ்சிரும். அது 3/4 கிலோ காலிஃப்ளவர், அதையுமே பெரிய பெருசாக நல்லா கட் பண்ணி, பெருசு பெருசாக தான் இருக்கணும், பொடியாக இருந்தால் அது குழஞ்சி போயிடும். ஸோ இதை போட்டு உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி இந்த மூணையும் நம்ம போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டு வச்சுட்டாக்க சிம்மில் வச்ச உடனே அது அப்படியே அந்த தண்ணீரே விடக்கூடாது இந்த சப்ஜியில், அது தானாகவே அப்படியே மெதுவாக அது வெந்துடும். இப்போ பாருங்கள், இது ஒரு தடவை கலந்து விட்டோடனே இது நல்லா வெந்துடுது. 100% வேக வேண்டாம், 90% வெந்த உடனே அதை நம்ம வந்து மசாலா, கரம் மசாலானாலும் போடலாம், சனா மசாலாவும் நல்லாயிருக்கும். போட்டு இந்த வறுத்த கோதுமை மாவை இதில் தூவி கிளறி மூடி வச்சிட்டிங்கன்னா அருமையான சப்ஜி தயார். இது குருத்வாராலெல்லாம் நம்ம சாப்பிட்ற சப்ஜி மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி முள்ளங்கி பரோட்டா பண்ணியிருக்கோம், அதுக்கு இது வந்து ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். அவசியம் செய்து பாருங்கள். Thank you so much.